ஹாய் மக்களே, இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா யூடியூப் ரிலேட்டடாக தான் பார்க்க போகிறோம். சொந்த அனுபவம், சோக கதை, வந்த கதை, போன கதை, எல்லா கதையும் இப்போ நம்ம வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
சோக எல்லாம் சொல்லியாச்சு.
இன்னும் முடியல.
ம்.
ஏன்னா 4 வருஷ அனுபவம் வந்துட்டு சும்மா இல்லை.
இல்ல அது குறிப்பிட்ட வரைக்கும் இது.
அதில் ஒரு அனுபவம் தான் வந்துட்டு இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இப்போ சொல்ல போகிறது என்னென்னா யூடியூப் கண்டென்ட் பற்றி, அதாவது எந்தெந்த மாதிரியான கண்டென்ட்டில் வீடியோ போடலாம் அப்படிங்கிறத பற்றி.
ம்.
அதுக்கப்புறம் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எடுக்கும்போது என்னென்ன மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு, பிரச்சனைலாம் எப்படி எங்கேருந்து வருதுன்னு கேட்கணும்னா நம்மக்கிட்ட தான் கேட்கணும்.
<laughs>
ஏன்னா நாம தான் அதுக்கான ஒட்டுமொத்த ஸ்டாக்கு. அவ்வளோ ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளார என்னென்ன மாதிரியான ட்ரபிள்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு பல சேனல் வச்சு பல அனுபவத்தை பார்த்ததுனால அதை பற்றியும் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு இன்றைக்கி நாம யூடியூப் கண்டென்ட் பற்றி மட்டும் சொல்ல போகிறோம், எந்தெந்த மாதிரியான கண்டென்ட் போடலாம் அப்படின்ட்டு.
ம்.
இப்போ வந்துட்டு மேக்ஸிமம் ஃபுட்டு சேனல் தான் வந்துட்டு போடுறோம். எல்லாமே வந்துட்டு ஃபுட் வீடியோ போடலாமா?
ஆ. போடலாம்.
போடலாம். அது எப்படி சொல்கிற? இப்போ வந்து செஃப்புங்க எல்லாமே வந்துட்டு வந்துட்டாங்க, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்துருச்சு, நடிகர் நடிகைங்கெல்லாம் சமைக்க வந்துட்டாங்க. அப்போ அவங்களது பார்ப்பாங்களா நம்மளது பார்ப்பாங்களா?
அப்படிலாம் இல்ல. நமக்கு தெரிஞ்சத நம்ம போட வேண்டியதுதான். பார்க்குறாங்க பார்க்கலங்கலாம் பிரச்சனை இல்ல.
அப்படியெல்லாம் கிடையாது.
நமக்கு அப்படி இருக்கு. நமக்கு அதானே வருங்கிற நம்ம அதானே போட்டாகணும்.
ஃபுட் வீடியோ போட்டோம்னா இப்போ வந்துட்டு முன்ன அளவுக்கு எல்லாம் கிடையாது, ஓகேவா?
ம்.
இப்போ வந்துட்டு 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ளார பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ப்ளஸ் வந்துட்டு ப்ரெசன்டபுளாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக டிஷ்ஷும் இருக்கணும், அது சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியரும் இருக்கணும், அது நம்ம செய்கிற திங்ஸும் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, ஓகேவா? முன்னாடி வந்துட்டு பார்த்தோம்னா நம்ம வீட்லேயே வந்துட்டு குக்கிங் சேனல்லாம் பார்க்கணும்னா அப்படிதான் இருந்துச்சு. ஒரு வருஷம் 2 வருஷம் முன்னாடி பழைய சேனல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருந்தது. இப்போ அவங்களே யாருமே அந்த மாதிரியெல்லாம் இல்லை, எல்லாம் ஸ்மார்ட் கிச்சனுக்கு கன்வெர்ட் ஆகிட்டாங்க. இப்போ நாம புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க, இப்போ நோட் பண்ணிக்கணும், புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நாம வந்து நம்ம கையில் இருக்க மொபைல் வச்சுட்டு ஒரு ட்ரைபேட் வச்சுட்டு தான் நம்ம வந்து குக்கிங் சேனல் எடுப்போம்.
ம்.
அப்போ வந்துட்டு இப்போ புளியோதரைன்னு போட்டாங்கன்னா செஃப்புங்களே நிறைய பேர் போட்டிருக்காங்க பெரிய பெரிய ஹோட்டல் இருந்துட்டு. அப்போ நாமளும் ஒரு புளியோதரை போட்டோம்னா நம்மளை வந்து ரெக்கமெண்ட்ல கொண்டு போக முடியாது. அப்புறம் எப்படி குக்கிங் சேனல் போடுறது?
அப்படிங்கிற அது மட்டும் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்களாம்?
அதுக்கு தான் இப்போ நம்ம வந்துட்டு நிறைய ஐடியாஸ் வந்துட்டு சொல்ல போகிறோம், ஓகேவா?
ம்.
ஏன்னா நாமளும் வந்துட்டு குக்கிங் சேனல் தான் ஃபர்ஸ்ட் போட்டோம், இன்னமும் போட்டுட்டு தான் இருக்கோம்.
ஆமா.
அது யார் பார்க்குறாங்க?
ம்.
பார்க்கல. அதுக்கான காரணம் என்னன்னா நம்ம அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம். நம்மளோடது வந்துட்டு கேமரா குவாலிட்டி ப்ளஸ் வந்துட்டு அந்த பொருள் விதவிதமான பாத்திரத்தில் வச்சுட்டு விதவிதமான அட்மாஸ்பியரில் சமைச்சோம்னா தான் குக்கிங் வீடியோ நல்லா போகும்.
ம்.
இப்போ இந்த வில்லேஜ் குக்கிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வயக்காட்டில் போய் நிறைய சமைச்சோம்னா போகும். இல்லைன்னா வயசானவங்க வச்சு சமைச்சு அதை போட்டோம்னா போகும். இல்லைன்னா வீட்டு கிச்சன்லேயே வந்துட்டு டிசைன் டிசைனான பொருளை வச்சு போட்டோம்னா குக்கிங் வீடியோ போகும், ஓகேவா? இதெல்லாம் பண்ண முடியுங்க கண்டிப்பாக குக்கிங் வீடியோ பண்ணுங்க. மொத்தவங்க கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு 20 வீடியோ 30 வீடியோ போட்டு பாருங்க. அதுக்கு மேலே குக்கிங் வீடியோ ரீச் ஆகலைன்னா விட்டுட்டு வேற கண்டென்ட் வந்து பண்ணிக்கலாம், ஓகே தானே?
தெரிஞ்சா வரலாம். தெரியலன்னா என்ன பண்றது?
என்ன தெரியலன்னா
வேற கன்டென்ட் நமக்கு இதுதான் புடிச்சிருக்கு. இதுதான் ஆ.
அப்படியெல்லாம் கிடையாது. அதையும் சேர்த்து தான் நம்ம சொல்ல போகிறோம்.
ம்.
முதல்ல யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாருமே குக்கிங் பண்ணுறாங்க, எல்லாருமே விளாக் எடுக்கிறாங்க, எல்லாருமே வந்துட்டு ஹோம் டூர் போடுறாங்க, அந்த மாதிரி நினச்சிட்டோம்னா நம்ம வந்து பண்ணக்கூடாது. நம்மளோட கெப்பாசிட்டிக்கு நம்ம வீட்டில் நமக்கு எதுக்கெல்லாம் பர்மிஷன் தராங்க, நமக்கு என்னெல்லாம் செய்ய வரும் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வந்து நம்ம ஒரு லிஸ்ட் அவுட் எழுதணும், ஓகேவா? எல்லாரும் பண்ணுறாங்கன்னு லஞ்ச் பாக்ஸ் போட்டோம்னா எவ்வளோ பேர் போட்ட லஞ்ச் பாக்ஸ் போச்சு, ஒரு சிலர் தான் வந்துட்டு போனது, ஓகேவா? அதே பார்த்து பார்த்து போட்டோம்னா எல்லாருக்கும் வந்துட்டு ரீச் ஆகும். ஸோ நமக்கு ஒரிஜினலாக ஒரு கண்டென்ட் வரும், நம்மளால தான் அந்த கண்டென்ட் தான் நம்மளால தொடர்ந்து பண்ண முடியும். மற்றவங்களெல்லாம் பார்த்து போட்டோம்னா அதில் சில இந்த குவாலிட்டி டிஃப்ரென்ஸு, இந்த பண்ணுற பர்ஃபார்மன்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள்னால சில சேனல் நல்லா பீக்கில் போகும், பல சேனல் வந்துட்டு போகாது. இப்போ நிறைய சேனல்ஸ் வந்து அப்படிதான். ஓகேவா? அதை விடவும் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கிற சேனல்ஸ் எல்லாம் கூட இருக்குது. நீ சொன்ன மாதிரி குக்கிங்லாம் நிறைய சேனல்ஸ்லாம் அப்படியே டிஷ் அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் அது போகவே இல்லை.
ஆமா.
ஏன்னா வந்துட்டு இப்போ இருக்கிற ஹெவி காம்படிஷனில் அது அவ்வளோ புஷ் பண்ணி காட்டாது. இப்போ இந்த வீடியோ வந்துட்டு ஃபஸ்ட்டு 100 பேருக்கு போச்சுன்னா அந்த 100 பேரில் ஒரு 10-20 பேராச்சும் லைக் பண்ணியோ கமெண்ட் பண்ணியோ அதை வந்துட்டு என்கேஜ் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா இது டஸ்ட்பின் போன மாதிரி தான். எப்பயுமே வந்துட்டு ஒரு வீடியோஸ் வந்துட்டு அப்படி தான் ஆகும். ஓகேவா? அதனால நம்ம வீடியோ நம்ம கண்டென்ட் கொஞ்சம் ரீச் ஆகணும் அப்படின்னா நாம் வந்துட்டு அந்த கண்டென்ட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ ஸ்ட்ராங்கான கண்டென்ட் மட்டும் போடுங்க. குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ட்ரெண்டியாக, ட்ரெடிஷ்னலாக, கலர்ஃபுல்லாக, பிரைட்டாக வந்துட்டு பண்ண முடியும். கட்டிங், ஓட்டிங், எடிட்டிங் எல்லாமே பண்ண முடியும். கேமரா ஆங்கிள் மெயின்டைன் பண்ண முடியும்னா குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு பிளாகெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு சினிமா விட சூப்பராக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாம் வந்துட்டு யூடியூப் மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்தோம்னா நிறைய ட்ரோன் கேமராலாம் வச்சு நிறைய வந்துட்டு பண்ணுறாங்க. அப்போது நாம் வந்துட்டு பிளாகு நானே வந்துட்டு கையில் மொபைல் எடுத்து இந்த ஷாப்பெல்லாம் போய் போகும்போது கேட்டாங்க, ஏன்னா நீங்கள் யூடியூபரா இந்த ஃபோனில் வந்து எடுப்பீங்க அப்படின்னு எல்லாம் வந்துட்டு டீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ, ம்.
ஸோ அது வந்துட்டு 2-3 வருஷம், 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு நான் ஃபோனை தூக்கிட்டு போனோன்னா உள்ளார கூட விட மாட்டாங்க, துரத்தி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால அதுவுமே வந்து சிரமம் தான். அது இல்லாமல் மேக்ஸிமம் பேர் வந்துட்டு இப்போ ஒரு ஏரியாவில் ஒரு கடை ஃபேமஸாக இருக்குன்னா அது ஒரு 10-20 பேராக போட்டிருப்பாங்க ஆல்ரெடி. திரும்ப நாம போய் அதை போடுறதுனால பெரிய யூஸ் இருக்கிற மாதிரி சிலருக்கு கிளிக் ஆகலாம். பட் மெஜாரிட்டியாக என்ன ஆகும்னா ஆல்ரெடி அது எல்லாமே பிளாக் எல்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க. சரியா? அதனால அதுவுமே வந்துட்டு ஹெவி காம்படிஷனுக்குள்ளே போய் குதிக்கிற மாதிரி ஒரு விஷயம் ஆகும். ஓகேவா? குக்கிங்கும் பிளாகும் முடிச்சிட்டோம். வேற என்னென்ன இருக்குது ஸ்பெஷலாக வந்துட்டு லேடிஸ் என்ன பண்ணுவாங்க? லேடிஸ் வந்து குக்கிங் தான் போவாங்க.
குக்கிங்கு, கோலம் கோலம் போடுவாங்க.
விட்டோம்னா கோலம் வந்து கூட போகும், கண்டிப்பாக கோலம் வந்துட்டு போகும். ஏன்னா வந்துட்டு எப்பயுமே இந்த பண்டிகை வருது, நிறைய பண்டிகை நம்மள வந்துட்டே இருக்கனால ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக வந்துட்டு கோலம் போகும்.
ஆமா. அது வந்து நமக்கு பேசுற வேல கூட இல்ல.
ட்ரெண்டிங்காக. ஆமாம், எதுவுமே கிடையாது.
நம்ம தெரிஞ்சாக்கா நெறைய போடலாம்.
ரொம்ப ஈஸியான ஒரு கண்டென்ட்னா அது கோலம் போடுறது தான்.
ம்.
எல்லாருமே புதுசு புதுசாக வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அதுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸி, ரொம்ப ட்ரெண்டாகும், ரொம்ப ரொம்ப நல்லா ரீச்சும் கிடைக்கும். ஸோ கோலம் போட தெரிஞ்சவங்க தாராளமாக கோலம் போடுங்க. அது நீங்கள் பேப்பரில் போட்டால் கோலம், கையில் போட்டிங்கன்னா ரங்கோலி, அந்த மாதிரி துணியில் போட்டிங்கன்னா கலம்கரி, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரே விஷயத்த அப்படியே மாற்றி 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 பண்ணுங்க. ஒரு வீட்டில் யூஸ் பண்ணாது இந்த மாதிரி துப்பட்டா அது இது கிடையாதுன்னா அதிலே வந்துட்டு வரைஞ்சி விடுங்க, ஸ்கெட்சில் வரைங்க, கண்டிப்பாக பார்ப்பாங்க, பயங்கரமாக வந்துட்டு ரீச் ஆகும். ஓகேவா? அப்புறம் பெண்கள் வந்துட்டு மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பியூட்டிஷியன் போயிடுவாங்க. இந்த ஹேர் பேக்கு, ஃபேஸ் பேக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு போயிடுவாங்க. அது வந்துட்டு சேம் பிரச்சனை தான். அது நிறைய பேர் நிறைய வந்துட்டு போயிருக்காங்க. நிறைய ஹேர் ஆயில் சேல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு பெண்கள் நிறைய விஷயம் பண்ணுறாங்க. ஸோ அதுலேயுமே வந்துட்டு நம்ம இவ்வளோ தூரம் எக்ஸ்பர்ட்டாக இருக்கோம் அப்படின்னா அதுங்கிறது ரொம்ப முக்கியம். ப்ளஸ் வந்துட்டு மார்க்கெட்டிங், இந்த மாதிரி மேக்கப் இது பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங் தான். நீங்கள் வந்துட்டு எல்லாமே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்துட்டு வீடியோஸ் போடணும். அதன் மூலயமா நீங்கள் ட்ரெண்ட் ஆகிட்டீங்கன்னா யூடியூப் வந்துட்டு நார்மலாக ரீச் ஆகும். ஏன்னா ஃபேஷன் வந்துட்டு எல்லாருமே பார்ப்பாங்க. நீங்கள் நல்லா வந்துட்டு புடவை கட்டுறீங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுறீங்க, நல்லா ஸ்டிச் பண்ணுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு மொத்த கண்டென்ட்டை விட இது வந்துட்டு ஈஸி தான். கோலம் போடுறதும் ஆகட்டும், இந்த பியூட்டி பார்லர் ரிலேட்டடாக ஆகட்டும் சரி, ஓகேவா?
அது அவங்களுக்கு டேலண்ட் இருந்தா போதும்.
உங்களோட டேலண்ட் பொறுத்து நீங்கள் எவ்வளோ மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களோ, அதாவது எல்லா சோஷியல் மீடியாவிலும் நீங்கள் எந்த அளவுக்கு எங்கேஜிங்காக உங்கள் வீடியோஸ் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு யூடியூப் வந்துட்டு ரீச் கிடைக்கும். டைரெக்டாக யூடியூப்ல ரீச் விடவும் இந்த ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராம் மூலியமாக யூடியூப்ல ரீச் கிடைக்கிறது தான் இப்போ வந்துட்டு ட்ரெண்டு. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து வந்துட்டு யூஸ் பண்ணணும். அதை தாண்டி பெண்களுக்கு வேற என்ன இருக்குது?
எல்லாமே டிராயிங் வரைகிறதுலேருந்து எல்லாமே இருக்கு.
ஆனால் வந்துட்டு பெண்கள் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு நிறைய கண்டென்ட் வந்து சும்மாவே கிடைக்குது, அதுக்கெல்லாம் ஆளுங்களே கிடையாது.
ம்.
லேடிஸ் வந்து 19 வந்துட்டு உடனே லஞ்ச் பாக்ஸு, உடனே பியூட்டிஷியனு, உடனே ஹேருக்கு, இந்த மாதிரியே தான் போகிறாங்களே தவிர அவங்கவுங்களோட இண்டிவிஜுவலாக ஒரு டேலண்ட் இருக்கிறது வந்து வெளி காட்டவே மாட்டேங்கிறாங்க.
ம்.
நிறைய பேருக்கு வந்துட்டு தமிழ் நல்லா பேசுவாங்க. ஸோ நீங்கள் பேசுறது மட்டுமே வீடியோ போடுங்க. பட் அது வந்து போகிறது கொஞ்சம் லேட் ஆகும் தான். எஜுகேஷன் ரிலேட்டடாக நீங்கள் எந்த வீடியோ போட்டிங்கனாலும் கொஞ்சம் ஸ்லோவாகும். பட் அதுக்கு வந்துட்டு போடுறதுக்கு ஆளுங்களே கிடையாது, அது ஃப்ரீயாக இருக்குது, ஓகேவா? அப்புறம் நிறைய வந்துட்டு இந்த புக் ரீடிங் வந்துட்டு பண்ணலாம். ரிவ்யூ பண்ணுறது வேறு, ரீடிங்கிறது வேறு.
ம்.
சில புக்ஸ் படிக்கும்போது சில லைன் வந்துட்டு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு அதுக்கே சில சேனல்ஸ் எல்லாம் இருக்குது. வெறும் அந்த புக்கை வந்துட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
3 லட்சம் 4 லட்சம் பேர் பார்ப்பாங்க. அது கீழே வந்துட்டு அவ்வளோ கமெண்ட் இருக்கும், ஓகேவா? யாரோ எழுதின புக்கு தான் அதை வந்துட்டு அவங்க அந்த வேர்ட் ப்ரெஸ் அந்த மாதிரி இதில் போட்டுட்டு அந்த புக்கை வந்துட்டு அப்படியே ஓட விடுவாங்க, அவ்வளோதான். படித்து கூட காட்டுறது கிடையாது. சும்மா அது நாம தான் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த கண்டென்ட் கூட வந்துட்டு சூப்பராக போகும். ஸோ பெண்கள் வந்துட்டு மெயினாக இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்து உங்களோட யூனிக் கண்டென்ட் வந்துட்டு பாருங்கள். சிலர் வந்துட்டு நீங்கள் சில மேஜர்லாம் படிச்சிருப்பீங்க, சிலர் வந்து மேக்ஸ் படிச்சிருப்பீங்க, சிலர் சயின்ஸ் படிச்சிருப்பீங்க, சிலர் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருப்பீங்க. அதில் ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் படித்த மேஜர்லேருந்து மட்டுமே வீடியோஸ் வந்துட்டு போடுங்க. நீங்கள் படிக்கும்போது சூப்பராக படிச்சிருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம். இப்போ அது ரிலேட்டடாக சர்ச் பண்ணுறவங்க வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ அதை நிறைய பேருக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுக்குறது பயங்கரமாக வந்துட்டு ட்ரெண்டிங் ஆகும். கொஞ்சம் ஸ்லோவானாலும் போகும். கன்சிஸ்டன்சியாக ஒரு 10,000 வியூஸ் வந்துச்சுன்னா அது வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் எஜுகேஷன் சேனலோட ஸ்பெஷாலிட்டி. பட் இந்த விளாகு இப்போ இருக்கிற அந்த கண்டென்ட் மாதிரி மில்லியன் மில்லியன் வியூஸ் தானே எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. பட் ஸ்டாண்டர்டான வியூஸ் வந்துட்டு எப்பவுமே எஜுகேஷன் சேனலுக்கு வந்துட்டு இருக்குது. இது வந்துட்டு பெண்களுக்கு. வேற என்ன சொல்லணும்?
வேறு இப்போதைக்கு இந்த நார்மலாக இதுக்கு நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம்.
இல்லை, ஆமாம், நமக்கு தெரிஞ்சது இந்த விஷயங்களை தான்.
மற்றது தெரிஞ்சது இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த அதாவது நான் எப்பவுமே சொல்றது பரபரன்னு இப்போ என்ன நச நசன்னு இருக்கிற இந்த கண்டென்ட் எல்லாம் விட்டுட்டு யூனிக்காக கொஞ்சம் கோலம் போடுறது, ஸ்பெசிஃபிக்காக சில உங்களோட டேலண்ட்லேருந்து நீங்கள் வந்து வீடியோஸ் போட போட ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துட்டு வரும்.
இன்னும் அந்த மாதிரி போடலாம்.
சில வீடியோஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியும் அவங்களுக்கு அந்த கண்டென்ட்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்டே இருக்காது. நிறைய பேர் போடுறாங்கன்ட்டு நிறைய வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க.
ஆ அதுதான் இப்போ.
ஸோ அது வந்துட்டு தேவையில்லாமல் இருக்கும். ஸோ அவங்கவுங்களுக்கு யூனிக்காக சில விஷயங்கள் வருது அப்படின்னா அந்த விஷயத்தை மட்டும் பார்த்து வந்துட்டு கண்டென்ட் வந்துட்டு சூஸ் பண்ணுங்க. இன்னொன்று, இந்த யூடியூப்ல முன்னாடியெல்லாம் வந்துட்டு இந்த தம்ப்நெயில் வைக்கணும், டைட்டில் வைக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருந்தது.
ஆமா.
இப்போ வந்து ஷார்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு யூஸ் ஆகுதான்னு தெரியல. ஏன்னா இப்போ ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கும்போதே பிடிச்சிருந்ததுன்னா அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க, பார்த்தோன்னே ரெக்கமெண்ட்ல வந்துட்டு இருக்குது. ஓகேவா? அதனால நம்மளோட கண்டென்ட்ல ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். ஏதாவது ஒரு வீடியோ ரீச் ஆயிடுச்சுன்னா அது வந்துட்டு சூப்பராக வந்து போதும். அதே மாதிரி எவ்வளோ நாளைக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் போடலாம். ஒரு ஒரு கண்டென்ட், ஒரு டாபிக் எடுத்து இப்போ நீங்கள் குக்கிங்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 100 வீடியோ கணக்கு வச்சுக்கோங்க ஒரு நாளைக்கு.
ஓ!
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ 100 நாள், இல்லைன்னா ஒரு நாளைக்கு 2 வீடியோ கூட போடுங்க.
அது கரெக்ட்டா போகுதா இல்லையான்றதா? ம்.
50 நாள்.
ம்.
ஓகேவா? 50 நாள் நீங்கள் குக்கிங் போடுங்க. போகலை அப்படின்னா குக்கிங் விட்டுட்டு டாபிக் சேஞ்ச் பண்ணுங்க. எந்த ஒரு டாபிக் எடுத்தாலும், ஏன்னா நாமெல்லாம் நமக்கு யாருக்குமே தெரியாமல் 2-3 வருஷம் நாங்கள் வேஸ்ட் பண்ணிட்டோம்.
ஓ! ம். ஆமா. அதுக்கு தெரியாம ஆமா 3 வருஷம் அதிலேயே இருந்துட்டோம்.
அது போகுமா போகாதானே தெரியாமல் நம்ம வந்துட்டு வேஸ்ட் பண்ணி எங்கள் 2 பேத்துக்குள்ள சண்டை வரும்.
ம். ஆமா. ம்.
ஒரே கண்டென்ட்டை போடு நீ சொல்லுவா, நான் அப்படி இல்லை எனக்கு தெரிஞ்சதெல்லாம் போடுவேன்னு சொல்லுவேன்.
ம்.
பட் ரெண்டுமே வந்துட்டு கரெக்டு தான்.
ம்.
ஓகே, உங்களால் ஒரு விஷயம் பண்ண முடியல அப்படின்னா திரும்ப நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்க. நிறைய சேனல்ஸுமே அப்படிதான். அவங்க வேற ஏதோ போட்டிருப்பாங்க, திடீர்னு ஒரு வீடியோ கிளிக் ஆகிருக்கும், அது கீழே நிறைய கமெண்ட் வந்திருக்கும், அப்படியே அவங்க வந்துட்டு டாபிக் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இப்படிதான் யூடியூபோட கண்டென்ட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்க தவிர யாருமே வந்துட்டு இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்ட்டு வர்றதே இல்லை. இப்போ குக்கிங் சேனல்லாம் எடுத்தோம்னா யார் இப்போ குக் பண்ணுறா, எல்லாம் விளாகுக்கு போயிட்டாங்க.
ம்.
ஆனால் நேம் வந்துட்டு அந்த பழைய நேம் தான், பழைய குக்கிங் சேனல் தான்.
ம்.
சரியா? ஸோ அதனால யாரும் பழசெல்லாம் விட்டுட்டு இப்போதைக்கு ட்ரெண்டிங்க்கு 2024க்கு யூடியூபோட கண்டென்ட் என்ன அப்படின்னா இதுதான். ஓகேவா? டாபிக் வைஸாக இருக்கணும். நீங்கள் ஒரு குக்கிங்கன்னா ட்ரெண்டிங்காக இருக்கணும். இன்ஸ்டாகிராமில் நம்ம பார்க்குற அளவுக்கு 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே வீடியோவே போடாதீங்க. இப்போ பழைய வீடியோலாம் எடுத்துக்கிங்கன்னா 7 நிமிஷம் போடுங்க, 8 நிமிஷம் போடுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க.
ம்.
இப்போ யாருக்குமே அந்த அளவுக்குலாம் பொறுமை கிடையாது, எல்லாம் ஷார்ட்ஸில் போயிட்டாங்க. ஸோ உங்களோட கண்டென்ட் ஒரு 2 நிமிஷமாவது பார்க்க முடிஞ்சால் மட்டும்தான் உங்களோட 7 நிமிஷம் வீடியோ வந்துட்டு அவங்களுக்கு போகும் இல்லையா? அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு யாரும் பார்க்க மாட்டாங்கன்னா அப்புறம் நம்ம சேனல் வந்துட்டு போகாது. ஸோ அதனால் வந்து கண்டென்ட் வந்துட்டு கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச கண்டென்ட் வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ம்.
இதை தாண்டி நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சில கண்டென்ட்ல இருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்களும் வந்துட்டு தெரிஞ்சுக்கிறோம். இதை தாண்டி இன்னும் வந்துட்டு ஃபோட்டோகிராஃபி எல்லாம் இருக்குது, அப்புறமா வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது.
எல்லாமே இருக்கு. அது எல்லாமே இருக்கு. அவங்கவங்களுக்கு எது வருதோ அத போட்டுக்கிட்டே இருந்தாக்கா.
இது முன்ன மேக்ஸிமம் ஃபாரினர்ஸு அப்புறம் நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஃப்டில் தான் பயங்கரமாக இருப்பாங்க, பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போகும்.
ஆ. ஆமா.
ஸோ நிறைய பேர் வந்து கிராஃப்ட் வந்துட்டு ட்ரை பண்ணுங்க. அப்புறம் இந்த கிட்ஸு சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக போகும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழ் பீப்புள் அவ்வளோவா இந்த விஷயத்தெல்லாம் டச் பண்ணலன்னு நான் நினைக்கிறேன். நார்த் இந்தியன் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வீடியோலாம் ஒன்றுமே இருக்காது, 1 மில்லியன் 2 மில்லியன் வியூஸ் எல்லாம் போகும். அது எப்படி போகுதுன்னே வந்துட்டு தெரியாது. ஸோ அதனால் உங்களோட கண்டென்ட்டோட கெப்பாசிட்டியை தெரிஞ்சுக்கிட்டு கண்டென்ட் வந்து சூஸ் பண்ணுங்க. தயவு செஞ்சு மற்றவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு கண்டென்ட்டையும் எடுத்து விடாப்பிடி கொடாப்பிடியாக வந்துட்டு பிடிச்சிட்டு நிற்காதீங்க. அது வந்து நம்மளால் கன்சிஸ்டன்சியாக பண்ண முடியாது. யூடியூப்போட ஒரே ஃபார்முலா என்னென்னா கன்சிஸ்டன்சி மட்டும்தான். தொடர்ந்து நம்ம வீடியோ போடணும், தொடர்ந்து கண்டென்ட் வந்துட்டு கொடுக்கணும். அது இங்கே பார்க்குறது எவ்வளோ பேருன்னு கிடையாது, 20% பேர் போடுற வீடியோ தான் 80% பேர் வந்துட்டு பார்க்குறாங்க. ஸோ 80% பேருக்கு பிடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்படுற வீடியோவை நம்ம கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ அதுக்கு ரிலேட்டடாக வந்துட்டு நீங்கள் கண்டென்ட் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சஜஷன் கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது சஜஷன் வேணும்னா கமெண்ட்டை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கான கண்டென்ட் சொல்லியிருக்கோம். அது எடுக்கும்போது பல பிரச்சனை வரும்.
பல பிரச்சனை. ஆமா.
அது என்னங்கிறத நாளைக்கான வீடியோவில் சொல்கிறோம் பாருங்க. Thank you.